வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடையார்பாளையம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். நம்ம சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம் டு அரியலூர் போகிற வழியில் இருக்குது. ஜெயங்கொண்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் வரும். ஓகேங்களா? ஸோ வாங்க நேராக உள்ளே போகலாம் நண்பர்களே. உங்கள் பேர்ண்ணா?
முருகன்.
என்ன ஊருங்கண்ணா?
குருவாடி.
குருவாடிங்களா?
குருவாடி.
என்னண்ணா ஆடு வாங்க வந்திருக்கீங்களா?
ஆடு வாங்க வந்து வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்களா? எத்தனைண்ணா வாங்கினீங்க?
நாலு.
நாலு உருப்படிங்களா? இது நாலும். இது எதுக்காக நான் ஃபங்க்ஷனுக்கா எப்படி?
ஃபங்க்ஷனுக்கு காது குத்து.
காது குத்திக்காக வாங்கிறீங்களா?
காது குத்து.
எவ்வளோண்ணா ஒன்று ஒன்று?
மொத்தம் நாலும் ஒன்று ஒன்று அஞ்சு.
ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா.
ஒரு லட்சத்தி ஐயாயிரம்.
பா, எத்தனை கிலோ மேய்ச்சிங்க?
நாங்கள் மதிச்சிருக்கோம் ஒரு நூற்றி இருபது மதிச்சிருக்கோம்.
நூற்றி இருபது கிலோ மேய்ச்சிருக்கீங்களா? சரி சரி சரிண்ணா. சந்தை எப்படி இருக்குது? பரவாயில்லையா?
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
பரவாயில்லைங்களா? ஒரு லட்சத்தி ஐயாயிரத்துக்கு வாங்கிருக்கீங்க, எப்படி நான் கட்டுப்படி ஆகும்?
எதா இருக்கு மக்கள் செய்தா ஃபங்க்ஷனுக்கு ஃபங்க்ஷனுக்கு தான் காது குத்து.
இல்லை ஃபங்க்ஷனுக்கு சொல்கிறேன். ஃபங்க்ஷனுக்கு நல்லா பெருசாக பண்ணுவீங்களா?
அது பெருசாக பெருசாக போடும்.
சரி சரி சரிண்ணா. எப்படிண்ணா இந்த இந்த கடை இப்போ எத்தனை கிலோ கறி வரும்னு மதிச்சிருக்கீங்க?
ஒரு முப்பத்தஞ்சு கிலோ மதிச்சிருக்கோம்.
இந்த இந்த குட்டி இந்த கடைண்ணா, இந்த வெள்ளை கடை
இது மட்டும் ஏன்னா நான் மூணு பண்டு நூற்றி இருபது கிலோ முப்பத்தஞ்சு கிலோ, இது நாற்பது கிலோ மதிச்சிருக்கோம்.
இது நாற்பது கிலோ வச்சுருக்கீங்க.
ம்
ஆ ஓகே. நான் மூணு பன்னெண்டு நூற்றி இருபது கிலோ அப்படி கணக்கு வச்சுருக்கீங்களா?
ஆ அப்படி கணக்கு. இது ஒரு ரெண்டு கிலோ கம்மியாக வரும், நாலு கிலோ கம்மியாக வரும்.
சரி சரி. ஆமாம், இது கொஞ்சம் இந்த சின்ன குட்டி, இது கொஞ்சம் சின்ன குட்டி.
இது சின்ன குட்டி. அதான் இது கணக்கு நாங்கள் இப்படி
சரி சரி, ஓகே ஓகேண்ணா. ஒரு ஒரு குட்டி ஆவரேஜாக இப்போ எவ்வளோண்ணா வருது?
ஒரு குட்டி ஆவரேஜ் நம்ம பார்த்து விடலாம். இருபத்தி இருபத்தஞ்சி இருபத்தா இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சி சில்லற வரும்.
இருபத்தஞ்சி சில்லற.
இருபத்தஞ்சி சில்லற வரும் ஹோட்டலுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல தான்.
ஆகும்.
ஆ ஆ பல்லுலாம் எப்படிண்ணா?
பரவாயில்ல. ஒரு ரெண்டு.
ரெண்டு தானா?
ம் பல்லு ரெண்டு.
பரவாயில்ல, ஓகே ஓகேண்ணா. நாலு குட்டிமேங்களா?
ரெண்டு தான். ஆமாம், ரெண்டு பல்லு தான்.
பரவாயில்ல பரவாயில்லண்ணா. பிரியாணிக்கா எப்படி?
பிரியாணி கிரே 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 கிரே.
சரி சரிண்ணா. சந்தை என்ன உங்களுக்கு பு பரவாயில்லைங்களா? எப்படி இருக்குது சந்தை?
பரவாயில்ல பரவாயில்ல.
சூடு பரவாயில்ல, ரொம்ப விருப்பம்.
அப்படி ஒன்றும் ரொம்ப விறுவிறுப்புலாம் இல்லை, பரவாயில்ல. விவசாயத்துக்கு நேரம்
ஓ, புரோக்கர்கிட்ட வாங்கலை, நேராக வாங்கி.
புரோக்கர் இல்லை, நேரடியாக விவசாயத்தான்.
சரி சரி சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா முதல்ல?
அவங்க சொன்னாங்க ஒன்று ஒன்று ஒன்றரை சொன்னாங்க.
ஒன்றரை சொன்னாங்களா?
ஒன்றரை சொன்னாங்க.
ஒன்றரை சொல்லி நீங்கள் வந்து ஒன்று அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஒன்று அஞ்சு வாங்கி ஒன்று அஞ்சு வாங்கி
பரவாயில்லண்ணா, விவசாயிட்ட நேராக வாங்கியிருக்கீங்க.
விவசாயத்து நேரடி. ஆமாம் ஆமாம். ஒன்றும் இதில் இதெல்லாம் இல்லை, சைடில்.
சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. அண்ணா, நம்ம பேருண்ணா?
சுரேஷ், மேலூர்.
என்ன ஊருண்ணா? எத்தனை நாள் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு வந்து நாலு ஆடு, நாலு குட்டி.
ஆ ஆ எல்லாம் வித்துடுச்சிங்களா?
ஆ சரி, ஒன்று தான் இருக்கு.
இது ஒன்று மட்டும் இருக்குங்களா? சந்தை எப்படி இருக்குது? பரவாயில்லைங்களா?
சந்தை சுமாராக இருக்கு.
சூடு சுமாராக இருக்கு. இந்த குட்டி எப்படிண்ணா?
இந்த குட்டி அஞ்சரை சொல்லி நாலு ஐநூறு வந்தால் கொடுத்துருவோம்.
அஞ்சரை சொல்லி நாலு ஐநூறு வந்தால் கொடுத்துருவீங்க. இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்குண்ணா?
இது நாலு மாதத்து குட்டி,
நாலு மாதத்து குட்டி. கொடியாட்டு குட்டிங்களா இல்லை கொடியாட்டு குட்டி?
விளையாட்டு குட்டி தான்.
எதோ நீங்கள் கேட்குறாங்க?
இது நாலு ரூபாய் கேட்குறாங்க.
நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்களா? ஆனால் குட்டி நல்ல குட்டியில், நல்ல சூப்பர் குட்டி.
ஆ குட்டி
நல்லா ஆடும் பால் வழி ஆட்டாட்டுக்கு இப்பயே காம்பெலாம் தெரியுது. பரவாயில்லண்ணா. நாலு ரூபாலையும் கேட்டுட்ருக்காங்க, நீங்கள் பிடிச்சிட்டு நிற்கிறீங்க. வித்தா பார்ப்பீங்களா? வீட்டில் போட்டுருவீங்களா?
சரிண்ணா பின்ன சரி ஓகேண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணா வணக்கண்ணா. நம்ம பேர்ண்ணா?
பேர் குணசாரண்ணா.
என்ன ஊருங்கண்ணா?
ஆ ஜெய இது கீழே குடியிருப்பு.
கீழே குடியிருப்புங்க இங்கே.
ஆ ராசிபாலம் மண்டபத்துக்கு பின்னால் இருக்கோம்.
சரி சரி ஓகேண்ணா. இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
ஆ ஆடு நாங்கள் ஒரு எட்டு ஆடு பத்து ஆடு வச்சுருக்கோம்.
பத்தாடு வச்சுருக்கீங்க.
ஆமாம், நாங்கள் வளர்த்தது தான்.
சரி சரி.
பல்லு ரெண்டு பல்லு தான்.
இது நீங்கள் வளர்த்ததுங்களா?
ஆமாம்.
பல்ல கொஞ்சம் காட்டுங்களாண்ணா மக்கள்கிட்ட.
ஆ பல்லு தான் பாருங்க.
நம்ப மாட்டாங்க இந்த சைஸு கெடாக்கு ரெண்டு பல்லுண்ணா, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ஆ
நீங்கள் கொஞ்சம் பிடிங்கண்ணா. ஆ ஆ
ம் ஆ பாருங்க.
ரெண்டே பல்லு தான் இல்லைங்களா?
ஆ ஆ
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எப்படிண்ணா இதுக்கு என்னென்ன தீனி வைக்கிறீங்க?
தீனி வைக்கிறது வேப்பந்தழை, புண்ணாக்கு, தீவனம்.
ஆ புண்ணாக்கெலாம் எவ்வளோ வைப்பீங்க ஒரு நாளைக்கு?
புண்ணாக்கெல்லாம் ஒரு கால் கிலோ வைப்போம் ஒரு நாளைக்கு.
கால் கிலோ டெய்லியும் வச்சிடுறது.
ஆ கால் கிலோ. தீவனம் ஒரு அரை கிலோ.
ஆ ஆ சரிண்ணா. எத்தனை கிலோண்ணா கறி மதிப்பு வரும்?
கறி இப்போ நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வரும்.
நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோ முன்ன பின்ன.
ஆமாம். ஆ
பரவாயில்லண்ணா, சூப்பர்ண்ணா. ஒரிஜினல் கொடியாடு குட்டி, நல்ல வளர்ப்பு.
ஆ ஆமாம்.
இன்னும் இது ஆறு பல்லுலலாம் எத்தனை கிலோண்ணா எதிர்பார்க்கலாம்?
ஆறு பல்லுலாம் அறுபது கிலோவுக்கு மேலே வரும்.
அறுபது கிலோவுக்கு மேலே வரும்.
ம்
சரி சரி. என்னென்ன விலை சொல்கிறீங்க?
விலை இது முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க.
முப்பத்தி ஏழு.
முப்பத்தஞ்சு ரூபா உடச்சி இல்லை.
முப்பத்தஞ்சு உடச்சி இல்லை.
ஆமாம்.
என்ன கேள்வி இங்கே கேட்குறாங்க?
இதை கேள்வி அவங்க கேட்குறாங்க, முப்பத்தஞ்சு ரூபாயும் கேட்குறாங்க.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஆ ஆ
ஆயிரம் ரூபாயாவது மேலே கொடுத்தா தான் கொடுப்போம். முப்பத்தாறு ரூபாய் இல்லைன்னு விற்கணும்.
சரி சரி சரிண்ணா. உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா, தேவைப்பட்டால் உங்களுக்கு நேராக ஃபோன் அடிப்பாங்க.
எண்பத்தொம்போது எண்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு.
எண்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு பதினெட்டு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு.
பேர் குணசாரன்.
பேர் குணசேகரன்.
ம் ஆ சரி.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. யாராவது தேவைன்னா கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் விலை மட்டும் அனுசரித்து கொடுங்கண்ணா.
ஆ ஆ சரி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பேர்ண்ணா?
வணக்கங்க, என் பேர் பாலாங்க.
என்ன ஊருண்ணா?
தத்தனூர் கீழவெளி, உடையார்பாளையம் அருகில்.
சரி போதும் போதும். இன்றைக்கி எத்தனை எடுத்துகிட்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு இருபது ரூபாய் எட்டு வந்தாங்க.
எத்தனை போயிருக்கு?
ஒரு ரெண்டு நாலு ஆறு அஞ்சு இருபதுல பதினஞ்சு போயிடுச்சுங்க.
பதினஞ்சு போயிடுச்சுங்களா? சந்தை எப்படி இருக்குது? பரவாயில்லையா?
சந்தை கெடா மட்டும்தாங்க இழுப்பு, ஆடு இழுப்பு இல்லைங்க.
ஆடு இருப்பு இல்லைங்களா?
ஆடு இழுப்பு இல்லை.
இப்போ இங்கே நிற்கிறது எல்லாமே ஆடு கையில் இருக்கா?
ஆமாம், கெடா மட்டும்தான் இருக்குது, ஆடு இழுப்பு.
ஆ ஆ சரி சரிண்ணா. எப்படிண்ணா எவ்வளோண்ணா இது ஒன்று ஒன்றும்?
வெறும் ஆறு ரூபா ரேட்டு தாங்க எல்லாம்.
எல்லாம் ஆறு ரூபா ரேட்டா?
ஆமாம் ஆமாம்,
என்ன விலை கேட்குறாங்க?
ஆறு ரூபா அஞ்சே முக்கால் வரலாம் கேட்குது.
ஆ நீங்கள் என்ன வந்தால் விடுவீங்க?
ஆறு ரூபா வந்தால் விட்ருவோம்.
ஆறுரூவா வந்தால் விட்ருவீங்களா? இது கெடா குட்டி எப்படி? தலைச்சேரி
இது கடை விட்டு ஒரு அஞ்சாறு ரூபா வந்தால் விட்ருவோம்.
அஞ்சாயிரூவா வந்தால் விட்ருவீங்களா?
ஆமாம், இது ஆட்டோட குட்டி விட.
இது ஆட்டுக்குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், பதினாறு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஓ, அதோட அம்மாவா?
ஆடு கொடுத்துருவோம்.
இந்த தலைச்சேரி இந்த கெடாவும் பதினாறுரூவா வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம், பதினாறு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
சரி சரி ஓகேண்ணா. என்ன விலை கேட்குறாங்க இது?
ஓ ஓ இது பதினஞ்சு வரலையும் கேட்டாங்க ரெண்டும்.
என்ன விலை கேட்குறாங்க இது? பதினஞ்சு விலைக்கு கேட்டாங்களா?
நான் ஒரு ஆயிரம் ரூபா மேலே வச்சுருக்கேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு அவசரம் வெயிட் பண்ணுறீங்களா? சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா.
மேலே வந்துடலாண்ணா.
யார் பசங்களா?
ஆ, என் பையன் மகாளி பையன்.
பசங்களை கூப்பிட்டு வந்துடுறீதா? ஏன் பசங்களாம் கூப்பிட்டு வரீங்க?
ஆடு நிறையா இருக்கு, பிடிச்சி நிற்கிறது ஆள் வேணும்.
குளிச்சுட்டு நிற்கிறதுக்கு ஆள் வேணுமா? சரி சரிண்ணா ஓகேண்ணா. வணக்கம் வணக்கம். சரி இரு. சரிண்ணா ஓகேண்ணா பின்ன.
பார்த்துட்டு எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிடா தம்பி, தேங்க்ஸ்டா.